நமது ஆகாஷ்வாணி 103 FM
Coimbatore தின கொண்டாட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கல்கி சுப்ரமணியம் பேசுறேன். சமூக செயற்பாட்டாளர், திருநங்கைகளுக்கான சகோதரி அறக்கட்டளை என்ற அமைப்பையும் நடத்திட்டு இருக்கேன். அவர்களுடைய மேம்பாட்டிற்காகவும் நல்ல இயல்பான மகிழ்ச்சியான சமத்துவமான வாழ்க்கை அவர்களுக்கு தர வேண்டும் என்பதற்காகவும் ஒரு திருநங்கையாக என் சமூகத்திற்காக நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன். தவிர ஒரு எழுத்தாளர், கவிஞர் மற்றும் தொழில் முனைவர். கோவையை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த விஷயம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூரினுடைய விருந்தோம்பல். அனைவருக்கும் ருசியான சுவையான உணவுகளை பரிமாறுவதற்கு தயங்காத ஒரு ஊர், ஒரு கலாச்சாரம் அப்படிங்கிறதையும் தாண்டி அனைவரையுமே ஒரு மதிப்போடும் மரியாதையோடும் நடத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை அளிக்கிறது. சமீபத்துல நான் ஒரு மிகப்பெரிய கான்ஃபரன்ஸ்ல நான் பேசினேன். அதுல ஆக்சுவலா கோவை தமிழ்நாட்டினுடைய எத்தகைய பெருமையானது அப்படிங்கறத பத்தி தான் நான், வானதி ஸ்ரீனிவாசன் மேம், வனிதா மோகன் மேம், சங்கர் வானவராயர் சார் எல்லாரும் பேசணும். அந்த வகையில கோவையில நான் பொள்ளாச்சியில பிறந்தேன். பொள்ளாச்சி மாதிரியான ஒரு ஊர், ஒரு பெருமை, ஒரு அழகு, ஒரு இயற்கை தாயின் அழகுமிக்க ஒரு குழந்தை பொள்ளாச்சி. அந்த ஊர்ல பிறந்து வளர்ந்து அந்த ஊர்ல இப்ப வாழ்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. எந்த ஊரிலும் இல்லாத அளவு வயல்வெளிகள், இயற்கை மலைகள், அருமையான காற்று, தென்னந்தோப்புகள், குளங்கள், ஆறுகள் என்று அளப்பரிய இயற்கை வளங்களை கொண்டது பொள்ளாச்சி. அந்த வகையில எனது ஊரை நினைத்து நான் பெருமைப்படுவதா அல்ல அந்த ஊரிலுடைய மக்கள், அவர்களுடைய எளிய குணம், நான் வளர்ந்த கலாச்சாரம், இதையெல்லாம் நினைச்சு பெருமைப்படுறதா அப்படிங்கிறது. ஆனா பொள்ளாச்சி மாதிரி கோவை மாதிரியான ஒரு ஊர் உலகத்துல நான் எங்கேயுமே பார்க்கல. உலகத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு 13-14 நாடுகளுக்கு நான் சென்றிருக்கிறேன். மிகச்சிறந்த அழகான இடங்களுக்கும் நான் போயிருக்கேன். ஆனா நம்ம ஊர், நமது மண், நமது கலாச்சாரம், நமது இயல்பான மக்கள் பழகும் தன்மை, குறிப்பாக ஆரோக்கியமான உணவு, எளிய உணவாக இருந்தாலும் அது ஆரோக்கியமான முறையில் நாம் செய்வது, இதெல்லாம் நம்ம ஊர்ல கோவை, பொள்ளாச்சி இந்த மாதிரி பகுதிகளில் மட்டும்தான் நான் பார்க்கிறேன். அது எனக்கு மிகப்பெரிய பெருமையை அளிக்கிறது. அது போலவே ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு இன்றைக்கு இந்தியாவிலேயே திருநங்கை சமூகத்தில் தொழில் முனைவர்களை அதிகம் கொண்ட ஒரே ஊர் கோவை மாவட்டம்தான். வேற எந்த ஊர்லயும் திருநங்கைகள் அதிகமாக தொழில் முனைவராக இல்லவே இல்லை. இது எனக்கு மட்டும் பெருமை இல்லை, கோவை மாவட்டத்திற்கு மிக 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 பெருமையான விஷயம். அதை நினைச்சு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு பெருமை.
கோயம்புத்தூர் தின வாழ்த்துரை வழங்கியவர் நடிகை, ஓவியக்கலைஞர், எழுத்தாளர் கல்கி சுப்ரமணியம் அவர்கள்.
நம்மூர போல வருமா?